Praise the Lord. Word of Wisdom நிகழ்ச்சியில் நான் உங்கள் வினோத் ஸ்டீஃபன். இன்னைக்கு நீதிமொழிகளில் இருபதாம் அதிகாரத்தில் இருபத்தி இரண்டாவது வசனம் கொண்டு வந்திருக்கிறேன். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். ஆமேன். பாருங்க, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே. உங்களுக்கு எதிர்த்து நிற்கிறாங்களா? நீங்க செய்கிற வேலைகளில, நீங்க போற இடங்களில உங்களுக்கு எதிர்த்தா நிற்கிறவங்களை நீங்க என்ன பண்ணுங்க, அதெல்லாம் ஃப்ரீயா விடுங்க. இன்னைக்கு ஆண்டவரே சொல்றாரு, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். உங்களுக்கு வந்து எதிராக செயல்படுறாங்களா, உங்களோட வாக்குவாதம் பண்ணுகிறாங்களா, அவங்களுக்கு நீங்க போராட வேண்டாம், அவங்களுக்காக சண்டை போட வேணாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். உங்களை மட்டும் இல்லைங்க, அவங்களே அவர் ரட்சிக்க போறாரு. உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்களா, பேசுறாங்களா, ஃப்ரீயா விடுங்க. எல்லா பாரத்தையும் ஆண்டவர் மேல போடுங்க, ஆண்டவர் பார்த்து கொள்வார். சரிங்களா? நம்ம நன்மையானது செய்யணும், மற்றவங்களுக்கு சரியானது செய்யணும். நம்ம இயேசுப்பாவுக்காக காத்திருக்கணும். சரியான நேரங்களிலே சரியானவற்றை தேவன் செய்வார். இன்னைக்கு உங்களுக்கு செய்ய போறாரு. எனவே இன்னைக்கு வேலையை நீங்க சரியா செய்யுங்க. ஆரம்பித்து நீங்க நல்லா சுறுசுறுப்பா செய்யுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களை தேவன் விலக்கி அவங்களையும் ரட்சித்து உயர்த்த போறார். எனவே மற்றவர்களாக ஜெபித்துக் கொள்ளுங்க. உங்களுக்காக நானும் ஜெபித்துக் கொள்கிறேன். God bless you. Amen. Thank you.